வாங்க.
வந்துட்டோம்.
சொல்லுங்க.
நூடுல்ஸ் இருக்கா?
இருக்கே. நினச்சிக்கிட்டே வந்தியா நூடுல்ஸ் இருக்குதான்னு? அப்புறம் வந்தோன்னு கேட்குற. ஏன் அங்கே ஒரு மேடம் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வராங்க?
இந்த செப்பல்லாம் எனக்கு வேணாம், அவுத்துக்கிட்டே வருது.
உன்னை மாதிரி செப்பல் சொன்னபடி கேட்க மாட்டேங்குதாட்டு.
நான் நாளைக்கு புது செப்பல் தான் போட்டு போவேன்.
யாங்க இந்த செப்பல் போட்டு போகணும்?
இது கலந்துக்குது, இதுக்கு கலந்துக்குது.
எல்லா செப்பலும் அப்புறம் பழசாக போயிடும்.
ஆமா,
இது கவர் வச்சு பேப்பர் வச்சுருக்க பைக்கில்
சும்மாதான்.
இங்க பாருங்க,
போஸ்ட் பாக்ஸ் ஆயிடுச்சு பேக்கு. நாளைக்கு வேறு பேக் மாற்றி எடுத்துரு.
Post box
Post box Asfiya, உன் பேக் போஸ்ட் பாக்ஸ் ஆயிடுச்சு.
சிரிக்கிறாமா அவனுக்கு வந்து.
எனக்கு இங்க புண்ணு
நான் தான் சொரியாதேன்னு சொன்னேன்ல, எதுக்கு சொரிஞ்ச? போய் கை காலை கழுவு. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாரு கால்.
வார்த்தமா இருந்துச்சா? அது எழுதினோம்.
ம், எங்கேயாவது கேம் விளையாடுவீங்கன்னு சொன்னேன்.
ஆஹா, அது எழுதுனோமா?
கேம் இல்லையா? ம்
அதுக்கப்புறம் இங்கிலீஷில், ஆஹா தமிழில் எழுதணும்.
ம்
அம்மா எப்போ எக்ஸாம் எடுத்தா அடுத்த மாதம் ரெண்டாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும்.
இந்தா
ஆனுவல் எக்ஸாமா? டைம் டேபிள் வந்துருச்சா?
ம் வந்துருச்சு, இன்னைக்கு தான் வந்துச்சு.
ம் அஸ்பியா உனக்குமா?
நாளைக்கு அம்மா இன்னைக்கு ஃபீஸ் எழுதி கொடுத்தாங்க, நாளைக்கு ஹால் டிக்கெட் கொடுப்பாங்களா?
நம்ம தான் கட்டிட்டோமே.
இதான் லாஸ்ட் எக்ஸாம்.
ம், அதுக்கப்புறம் லீவு.
நாளைக்கு தான் போர்ஷனு.
லாஸ்ட் எக்ஸாம் எத்தனாம் தேதி? இப்படி தான் எழுதுவாங்களா அடிச்சு அடிச்சு?
நீங்கள் தப்பா ஃபோனில் பாருங்க, ஃபோனில் பாருங்க.
பதிமூணா? அப்போ
நான் எழுதி
டூ ஃபோரு.
அடுத்த மாதம் பதிமூணோட லீவு. ம்
ம்
சரி, அதான் பார்த்துட்டேனே.
அம்மா பேப்பர் எடுத்து போயிருக்கலாம். நான் மேம் கொடுத்தாங்க பேப்பர் அவங்க இதுலேருந்து நோட்டில்.
ம் சாட்டர்டேயோட முடியுது. சாட்டர்டே சாட்டர்டே
அம்மா நான் இடையில நிறைய டேட்டை விட்டு வச்சுருக்காங்கம்மா. அப்போல்லாம் லீவு.
லெவன் வந்து ரம்ஜான் வரும், அப்போ லீவு.
ம் ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸு காணா, செவனு காணா.
அப்புறம்
லெவன் லீவா? சன்னி சனி லீவா?
தேர்ஸ்டே லீவு, வியாழக்கிழமை.
இந்த வாரம் இப்பயா?
ஏன் இடையில லீவ் விடுவாங்களோ என்னமோ?
அம்மா நாளைக்கா?
இல்லை இது
அம்மா நாளைக்கு ஜாஸ்தி.
அடுத்த மாதம்
அம்மா இன்க்ளைண்டு முப்பதாம் தேதி இல்லைன்னா இருபத்தெட்டாம் தேதி வைப்பாங்க.
என்ன அது எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா?
இல்லை.
இந்த மாதமா?
ஆ.